Coolie தான் வரப்போகிற தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய வசூல் வந்து கிரியேட் பண்ண போகுதுன்னு சொல்கிறாங்க சார். இந்த ஒரு டாக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் டவுன் ஆகும், ஒவ்வொரு ஆக்டர்ஸ்க்கும் டவுன் வரதான் செய்யும்.
ஓடிடி வந்ததுக்கப்புறம் சினிமாவுக்கு, அதாவது தேட்டருக்கு ஏதாச்சும் இஷ்யூ வந்துச்சா சார்?
அதையும் தாங்கி நாங்கள் இருக்க தான் செஞ்சோம். இப்போ ஓடிடி என்னாச்சு?
கலெக்ஷன் சொல்லாமா சார்?
நீ எனக்கு தெரிஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸில் நம்பர் ஒன்.
ஸோ Coolie படத்துக்கு ஒரு தேட்டர் ஓனராக நீங்கள் எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கீங்க?
மோசமான படமாக இருந்தாலும் சரி, படம் நல்லமாக இருந்தாலும் ஓடுற ஒரே ஸ்டார் வந்து
இந்த படம் நல்லா பயங்கரமாக போச்சு தேட்டரில் அப்படின்னா,
லியோ கோட் ரெண்டுமே மாஸ்.
அதாவது தூத்துக்குடியில் பாலகிருஷ்ணா டாக்கீஸில் வந்து விஜய் சாருடைய படம் தான் அதிகபட்சமான ஒரு க்ரௌடு, அதிகபட்சமான கலெக்ஷன்.
ம் கண்டிப்பாக சார். என்ன தான் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு தேட்டருக்குள்ளே வந்து ஒரு விசில் அடிச்சுக்கிட்டு ஒரு ஆறு வாரமாக படம் பார்க்குறது நீங்கள் நினைப்பீங்களா? வீக்ஸ் அண்ட் நைஸில் அந்த படம் பார்க்க போகிறீங்களா?
White horse media viewers எல்லாருக்குமே வணக்கம். நான் விஜய் ஜெகா. நம்ம கூட இன்றைக்கி ஒரு சூப்பரான கெஸ்ட் தான் இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ச ராமையா சார் கிட்ட ஸோ வெளுத்துக்கட்டு ரெஸ்டாரண்ட் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அண்ட் இப்போது ஒரு திரையரங்க உரிமையாளராக சினிமா பற்றி எக்கச்சக்கமான விஷயங்களை பேச போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு சார்.
அதாவது ஒரு ஒரு தேட்டருக்குமே ஒரு ஒரு ஸ்டோரி பின்னாடி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ அதாவது நீங்கள் ரன் பண்ணுற இந்த தேட்டரில் இந்த ஹீரோ படம் வந்துட்டாலே போதும், ஒரு மாதிரி செலப்ரேஷன் தான் அப்படின்னா என்ன சார்?
ம்
ஏன்னா நீங்கள் வேறு தலைவர் படம் கூலி கூலி ஆனே நினச்சோம் கூட. ஸோ அதனால் கேட்குறேன் சார்.
சார், நான் பார்க்கும்போது எங்கள் அப்பா அந்த டைமில் பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, எம்ஜிஆர் படம் இருந்தால் என்ன பண்ணுவாங்களா, அந்நேரம் ஷோஸ் த்ரீ ஷோஸ் தான். மார்னிங் ஷோவே ஆரம்பிக்க ஒன் ஓ கிளாக் தான் ஆரம்பிக்குமா. எனக்கு தெரியாது, அந்த டைம் அவங்க சொன்ன கதைகள் தான் அதெல்லாம். ஒன் ஓ கிளாக் தான் ஆரம்பிக்கும் போல். அதுக்கு டிக்கெட் எடுக்கணும்னா ஒன் டே பிஃபோராக வந்து சைக்கிள் டோக்கன் போட்டுட்டு சைக்கிள் டோக்கன் வாங்குறதுக்கு டிக்கெட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அந்த டைமில்.
ஓகே.
ஏன்னா டிக்கெட் ரேட் வந்து நாலு டுவெண்ட்டி ஃபைவ் பைசா தான் டிக்கெட் ரேட் இருக்கும் போல. ஆனால் சைக்கிள் டோக்கன் அப்போ ஒரு ரூபாயும். ஸோ அந்த ப்ரிஃபரன்ஸ் பண்ண முதலே சைக்கிளை டோக்கன் பண்ணாங்கன்னா டிக்கெட் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குது. அது எம்ஜிஆர் சாருக்கு வந்து எப்பயுமே இருக்கும் போல். டிக்கெட் எடுக்கிறாங்கன்னா க்யூ நிற்குமா, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் க்யூ நிற்குமா.
பா
நீங்கள் மூணு ஷோ தான் அந்த டைம்னால அது அந்த மாதிரி அந்த டைமில் அவர் இருந்தார். அதுக்கு அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா Rajini sir peak moments, Padayappa, Annamalai, Baasha அந்த டைமில் வந்து ஒரு பயங்கர பீக்காக இருந்தார்.
பா
இதை உடச்சி அதை தெரிஞ்சு இந்த விஜய் சார் அவர் தான் அதுக்கப்புறம் அதை க்ரியேட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் விஜய் சார் படம் தான் வந்து டாப் மோஸ்ட் கலெக்ஷன் இன்றைக்கி அவருக்கு தான்.
ஓகே,
ஆனால் அந்த அந்த ஃபஸ்ட்டு டே ஓப்பனிங் அந்த ஓவராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஜித் சார் இருக்கும், ஹாரிஃபுல்லாக இருக்கும். முன்னாள் நைட்டே வந்து ஆடுறது வைக்கிறது தான் இருக்கும்.
ஒரு செலப்ரேஷனாக.
செலப்ரேஷனாக பயங்கரமாக இருக்கும். ஆனால் அந்த லாங் ஸ்டாண்டிங் படம் எப்படி இருந்தாலும் ஓடுற மோசமான படமாக இருந்தாலும் சரி, படம் நல்லமாக இருந்தாலும் ஓடுற ஒரே ஸ்டார் வந்து இன்னைக்கு டேட்டில் விஜய் சார்.
அதாவது தூத்துக்குடியில் பாலகிருஷ்ணா டாக்கீஸில் வந்து விஜய் சாருடைய படம் தான் அதிகபட்சமான ஒரு க்ரௌடு, அதிகபட்சமான கலெக்ஷன்.
ம் கண்டிப்பாக கலெக்ஷன். ஆமாம், எனக்கு காதல் முறை வந்து ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் டேஸ் ஓடிச்சு. இது என்னென்னா நைன்டி செகண்ட் டே வந்து நினைத்தேன் வந்தாயின்னு அவருடைய படமே வந்துச்சு.
ஓகே,
ட்ரம்பாக நடித்த படம். அது லாஸ்ட் தேட்டர் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் நேரே டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஓடி இருக்கு அந்த படம் காதல் மரியாதை. இப்போ இருந்தே அவர் வந்து ஒரு ஸ்டார். அவர்
இடத்த பிடிச்சிட்டாரு சார். இப்போ அதாவது என்னென்னா, சரி ஃபேன் பாயை கூட கேட்குறேன். ஸோ அடுத்து வந்து ஒரு படம் தான் இருக்குது கையில், அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஜேர்னியே வேறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு ஒரு திரையரங்க உரிமையாளராக உங்களுக்கு ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து இப்போது இதாக போகுது, லாஸ் ஆக போகுது, ஏன்னா அடுத்த படம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோணும்ல மனசில்?
அதாவது விஜய் சார் போகிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய லாஸ் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு படமும் ரெண்டு படம் கொடுத்தாலுமே அந்த ரெண்டு படம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் ஈவன் ஆகும். இது சொல்ல போனால் சொல்ல மாதிரி மாதிரி சொல்ல மாதிரி ஆறு மாதம் பிஸ்னஸ் லாஸ் ஆகுதுன்னா அதில் மூணு மாதத்தை இவருடைய ரெண்டு படம் வந்து எங்களுக்கு தூக்கி விட்டுரும். அப்படி ஒரு இது அது போகிறது லாஸ் தான். ஆனால் இவர் போகிறனால சினிமாவே ஒரு டவுன்ஃபால் ஆகுங்கிறது ஏற்றுக்க முடியாத விஷயம். ஏன்னா அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்டர் வருவாங்க போவாங்க. விஷால் சார் இருந்த டாப்னா எங்கேயோ இருந்தார் விஷால் சார். அப்புறம் விஷால் சார்னா எங்கேயோ போயிடுவார், பயங்கரமான சார். இப்போ விஷால் சார் டவுன்ஃபால் இருக்கலாம் செய்யுது, அதுதான் சினிமா டவுன்ஃபால் ஆகலை.
ஓகே
இப்போ சூர்யா சார் எடுத்துக்கோங்க, அவருக்கு வந்து அடுத்தடுத்து படம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் எல்லா ஆக்டர்ஸ்க்கு எப்படி ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் டவுன் ஆகுமோ ஒவ்வொரு ஆக்டர்ஸ்க்கும் டவுன் வரதான் செய்யும். அதனால சினிமா அப்படியே தான் இருக்கும், அது ஓட தான் செய்யும், அதனால கிடையாது. பட் அவர் போகிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதுதான். பட் எதிர்பார்க்குறோம் திருப்பி வருவார், அட்லீஸ்ட்டு ஒரு அவர் ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒரு படம் நடிப்பாருன்னு ஒரு எப்படி நீங்கள் ஃபேன் பாய் நினைக்கிறீங்களோ ஒரு தேட்டர் வரதான் நான் நினச்சிக்கிறேன் வரணும் அப்படின்ட்டு எங்கள் கனவு இருந்துட்டு தான் இருக்குது.
okay ஓகே சார். சார் இப்போ முன்னாடி சொன்னீங்க காதலுக்கு மரியாதை அதிகபட்சமான வசூல் வந்து பண்ணுச்சு அப்படின்னு, அந்த அதிக நாள் ஓடுச்சு அப்படின்னு. அண்ட் அதுக்கப்புறமா இப்போ இன் ரீசெண்ட் ஃபிலிம்ஸ் விஜய் சாருடைய படங்களில் இந்த படம் நல்லா பயங்கரமாக போச்சு தேட்டரில் அப்படின்னா?
லியோ கோட் ரெண்டுமே மாஸ், ரெண்டுமே மாஸ்.
ரெண்டுமே.
ஆக்சுவலாக கோட் வந்து வெளியில் நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய பேர் கொடுத்தாலுமே கலெக்ஷனில் டாப் தான்.
ஓகே,
நீ எனக்கு தெரிஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸில் நம்பர் ஒன் இப்போ அந்த படம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுட்ஃபாலில் மோர் தென் ஜெயிலர் தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். எனக்கு கரெக்டான கவுண்ட் எனக்கு தெரியல. என் தேட்டரில் வந்து ஃபுட்ஃபாலை தான் போய் தான் போகிறோம். கோட்டுக்கு பணமே கம்மியாக இருந்தோம். அதான் நான் சொன்னேன், விஜய் சாருக்கு வந்து படம் நல்லா இருக்கோ இல்லையோ அவருக்கு ஒரு மினிமம் கேரண்டி மாதிரி கோட் வந்து எதிர்பார்க்காத ஒரு ஆடியன்ஸ்.
கலெக்ஷன் சொல்லாமா சார்? இந்த ஃபஸ்ட்டு டே இல்லை ஓவராலாக அந்த படம் வந்து இவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு, அதிகபட்சமான கலெக்ஷன்.
எனக்கு டோட்டல் தமிழ்நாடு நம்பர்ஸ் வந்து தெரியுற அளவுக்கு எனக்கு தெரில, நான் அந்த அளவுக்கு கான்டாக்டில் இல்லை.
ஓகே,
நம்ம தேட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த பெஸ்ட்.
அந்த முன்னாடி சொல்லியிருந்தீங்க, சீரி வந்தப்போ அந்த தேட்டருக்கு ஒரு சில இஷ்யூஸ்லாம் வந்துச்சு, தேட்டர் குறைய ஆரம்பிச்சது அப்படின்னு. அண்டு விஸ்வரூபம் பண்ண டைமில் கமல் சார் சொல்லியிருந்தாரு, ஒரு டைமில் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் வீட்டில் உட்காந்துட்டே படம் பார்ப்பீங்க அப்படின்னு. ஸோ அதுதான் இப்போ ஃப்யூச்சரில் ஓடிடியே வந்துருச்சு அவர் சொன்ன மாதிரியே. ஓடிடி வந்ததுக்கப்புறம் சினிமாவுக்கு, அதாவது தேட்டருக்கு ஏதாச்சும் இஷ்யூ வந்துச்சா சார்?
வந்துச்சு சார். அங்கே ஓடிடியை பேஸ் பண்ணி தான் தேட்டரில் படம் விடுவோம், த்ரீ வீக்ஸ் தான் படம் விட்றோம் நாங்கள். அதையும் தாங்கி நாங்கள் இருக்க தான் செஞ்சோம். இப்போ ஓடிடி என்னாச்சு, அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ விளம்பரம் கொண்டு வந்துட்டாங்களா உள்ள, அது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அவங்க எதுக்கு ஆட் ஆட் எது எதிர்பார்க்குறாங்க? ஒரு ஓடிடிக்கு வந்து ஒரு சினிமா ரிலீஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்காருன்னா அவங்க எதுக்கு இப்போ ஒரு இது பாஸ் பண்ணி நாங்கள் வந்து இத்தனை ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆட் வைப்போம் ஒரு படத்துக்கு ஏன் கொண்டாடுறாங்க? ஜாயின் லாஸ் சார். என்ன தான் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு தேட்டருக்குள்ளே வந்து ஒரு விசில் அடிச்சுக்கிட்டு ஒரு ஆரவாரமாக படம் பார்க்குறது நீங்கள் நினைப்பீங்களா? வீக்ஸ் அண்ட் நைஸில் அந்த படம் பார்க்க போகிறீங்களா?
தேட்டர் தான் சார் மொமெண்ட்டு.
எவ்வளோ பெரிய எலைட் ரோடாக இருக்கட்டுமே, அது எவ்வளோ பெரிய இது ரிச் பீப்புளாக இருக்கட்டுமே, அவங்களுக்குன்னு தேட்டருக்கு வந்து அந்த ஜோஷோட மக்களோட படம் பார்த்துக்கிறது தான் பிடிக்கும்.
சார் இன்கேஸ் எனக்கு ஒரு ஒப்பீனியன் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த இஷ்யூலாம் பார்க்குறப்போ நிறைய நம்ம ஊரில் இருக்குது தேட்டர் வந்து ஒரு பொது உடைமையாக இருக்குது. வந்தால் யா பணக்காரன் ஏழை ஜாதிகிரி எதுவும் பார்க்க எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணி படம் பார்ப்பாங்க. அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பெருசாக எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் தேட்டர். ஸோ என்னோட ஒரு ஒப்பீனியனாக ஜஸ்ட் ஷேர் பண்ணால் எனக்கு எல்லாருக்குமே அந்த தேட்டர் மொமெண்ட்ன்றது தான் பெஸ்ட்டாக இருக்குது சார். ஓடிடி கம்பேர்
ஆமாம் சார். சார் என்ன தான் நீங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஹோம் தேட்டர் கேட்டால் மிஞ்சி போனால் ஹண்ட்ரட் இன்ச்சஸ் டிவி வைப்பீங்களா சார்? எவ்வளோ பெரிய இது கேட்டால் ஹண்ட்ரட் இன்ச்சஸ் டிவி வைப்பீங்களா? அதில் உட்காந்து நீங்கள் படம் பார்த்துட்டு இருப்பீங்க. திடீர்னு ஆஃபீஸில் ஒரு கால் வரும், படத்தை பாஸ் பண்ணுவீங்க, எஞ்சி போவீங்க, உங்களுக்கு ஒரு படம் பார்த்த ஃபீல் கிடைக்குமே. தேட்டராக வழியில் உட்காந்து ஒரு கால் வந்து அப்படியேப்பா நீங்கள் கொஞ்சம் பாரு, ஃபைவ் மினிட்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர் சார் வந்துடுறேன், ஃபோன் வச்சு படம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதான் ஃபீல். ஒரு டைம் ஒரு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட். இப்போ நம்ம இங்கே எத்தனை பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு போவோம் டைனிங் டேபிளில் ஒரு ஆறு பேர் உட்காந்துட்டு போவோம். பையன் ஒரு ஃபோன் பண்ணிட்டு இருப்பான், அம்மா ஒரு ஃபோன், பாப்பா ஒரு ஃபோன், என்ன சாப்பிட்றோம் தெரியாது, பக்கத்தில் யார் உட்காந்துட்டு. ஆனால் அந்த தேட்டரில் ஒரு ஆஃப் அன் ஹவர்னாலும் அந்த படம் பார்த்துட்டு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு வெளியே வரும்போது காரில் போவோம், ஒரு பத்து நிமிஷமாவது அந்த படத்தில் சரி இல்லைன்னு நெகட்டிவாகவும் பேசுவீங்க, இல்லைனா பாசிட்டிவாகவும் பேசுவீங்க. அதுக்கு ஒரு பத்து நிமிஷமாவது உங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கிடைக்கும். அப்படி கூட பார்க்கும்போது கூட அந்த தேட்டருங்கிறது அழியாது சார். தேட்டர் ரிலீஸ் பண்ணாதான் ஒரு ஸ்டார், தேட்டர் ரிலீஸ் பண்ணாதான் அது படம்.
மறுபடியும் back to the Coolie. So இன்றைக்கி எல்லாருமே இயராக வெயிட் பண்ணுறோம், தலைவர் வந்து மைக்கில் என்ன பேச போகிறாரு, ட்ரெய்லர் எப்படி வரப்போகுது எப்படிலாம். ஸோ Coolie படத்துக்கு ஒரு தேட்டர் ஓனராக நீங்கள் எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கீங்க?
பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கோம் சார். எக்கச்சக்க பவுன்சர்ஸு. திருப்பி எனக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வந்துடும் போது தோணுது. தேட்டருக்கு வெளியே டிக்கெட் கிடைக்காம அத்தனை பேர் நிற்பாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு ரீக்ரியேட் ஆகுங்கிற எதிர்பார்ப்பு தான் இருக்கும். நாங்களும் செலிப்ரேஷன் வழக்கமாக பெரிய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எல்இடி லைட்டு, பேப்பர் பிளாஸ்ட் எல்லாம் வைப்போம். இந்த தடவை இன்னும் நிறையா எல்லாம் பண்ணி மக்களை என்டர்டைன் பண்ணணும்னு வச்சுருக்கோம். பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த வருஷத்தோட மிகப்பெரிய ஹிட்டாக இருக்குங்கிறது ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா இவ்வளோ ஸ்டார் காஸ்ட்டு, இவ்வளோ ஏன் இன்றைக்கி வந்து நான் வந்து ஆஸ் ஒரு தேட்டர் ஓனராக எனக்கே ஒரு பாஸ் கிடைக்கல. அந்த அளவுக்கு பாஸுக்கே அங்கே வந்து அவ்வளோ க்ரௌட் இருக்குது ஒரு ஆடியோ லான்ச்சை பார்க்குறதுக்கு. ரொம்ப சினிமா இன்னும் பயங்கரமாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டார்ஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு ஸ்டார்ஸ் பண்ணி ஏழு ஸ்டார் போட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுத்தா கூட கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்கும். படம் சொல்ல என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியாது, பட் கண்டிப்பாக மிரண்டு வச்சிருப்பாருங்கிறது எல்லோரும் எதிர்பார்க்குறோம். அந்த படத்தை ரொம்ப இதை நம்புகிறோம் நாங்கள்.
அண்ட் இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. பர்சனலாக ஒரு கேள்வி சார். இந்த சேரில் நீங்கள் உட்காந்தாலே நான் ஃபஸ்ட்டே யோசிச்சிட்டேன், சாரே ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து போயிருக்கலாமே, அந்தளவுக்கு ஒரு பக்காவாக ஒரு பயங்கரமாக தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஸோ நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணி
எல்லாத்தையும் கேட்குறீங்கன்னு என்கிட்டையும் கேட்டுட்டீங்க. நானும் அதை உங்கள்கிட்ட திரும்பி கேட்குறேன், நீங்களே ஸ்டார் மாதிரி தான் இருக்கு, நீங்கள் ஏன் காம்பேரிங் வந்துருக்கீங்க?
ஐயோ சார்
பேசாம ஒரு படத்தில் நீங்கள் நடிக்கலை.
சார் நீங்கள் கலாய்க்கிறீங்க சார். நான் நிஜமா
ஆ கலாய்ச்சி நான் உண்மையாக சொல்கிறேன். உங்கள் ஒயிட் ஹவுஸ் அவரே ரெண்டு படம் எடுத்துகிட்டு இருக்காரு, மூணாவது உங்களை வச்சு படம் எடுத்து
சார் ரைட்டு சார். ஸோ அதான் அவர்கிட்ட ஒரு விஷயம் பற்ற வச்சிட்டீங்க. இப்போ என்ன இன்னொரு கேள்வி இருக்குது, இதுவும் பர்சனல் தான். என்ன அப்படின்னா, ஸோ பாஷா படம் அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் ஏரியாவில் கெத்தாக தான் சுற்றிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உண்மை ஏன் அப்படின்னா பர்டிகுலராக அந்த ஒரு பாட்டு மட்டுமே, ஏன்னா உங்கள் பேர்லேயே தான் அந்த பாட்டு ரா ரா ராமே எட்டுக்குள்ளே உலகம் இருக்கிறாமே அப்படின்னு.
கண்டிப்பாக
ஸோ அந்த மொமெண்ட்லாம் எப்படி நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க அந்த காலத்தில்?
கொஞ்சம் செம்ம ஜாலியாக சார் இருக்கும் அந்த பாட்டு. அவன் போனாலே எல்லோரும் பாட ஆரம்பிப்பாங்க, வைப்பாங்க, அது ஜாலியாக தான் இருக்கும். ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு, ஃபன் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு.
இல்லை சார் லைட்டாக செய்யா வரையும் தெரியுது.
அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதனால சரி
ஓகே சார். ஸோ அதான் சார், இப்போ ஓவராலாக Coolie தான் இப்போ வரப்போ வரப்போகிற தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய வசூல் வந்து க்ரியேட் பண்ண போகுதுன்னு சொல்கிறாங்க சார். இந்த ஒரு டாக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக ஆப்வியஸ்லி நடந்தே ஆகணும். ஏன்னா நாங்களும் ஒரு ரெண்டு மூணு மாதம் படம் இல்லாமல் ரொம்ப ட்ரையாக தான் இருக்கோம். இன்னொன்று கூடி இந்த ஸ்டார் காஸ்ட், இந்த பவர்ஃபுல்லான ஸ்டார் காஸ்ட் ஒன்று, அதை லோகேஷ் வந்து கண்டிப்பாக அவர் வந்து பயங்கரமாக ஹேண்டில் பண்ணுவார். ஆனால் விக்ரம்லேயே அதை பார்த்துட்டோம், பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு அவர் ஹேண்டில் பண்ண விதங்கள், அந்த கனெக்ஷன் எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்படிங்கும் போது இது ஆப்வியஸ்லி ரஜினி சார் படம். இன்னொன்று அவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ், ஒவ்வொரு பட லாங்குவேஜும் ஒரு ஹெவி பெரிய ஸ்டார் வச்சுருக்காங்க வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருப்பார். ஒரு ஸ்ட்ராங்கான சப்ஜெக்ட் இல்லாமல் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இறங்கி பண்ணாலும் சன் பிக்சர்ஸ் அவங்க வந்து ஒரு குவாலிட்டி மூவி இல்லாமல் எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்ஸ்னு பார்த்தா ஒரு டென் பர்சன்ட் தான் இருக்கும், நைன்ட்டி பர்சன்ட் அவங்க வந்து சக்ஸஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது பெரிய மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக இருக்கணும்.
ஃபைனலாக ஒன் கொஷின் சார். அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு தேட்டர் ஓனராகவும் சரி, இன்றைக்கி வெளுத்துக்கட்டு அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டே வந்து தூத்துக்குடி சென்னையிலையும் பயங்கரமாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு பிஸ்னஸ் ஓனராக. ஸோ ஒரு பிஸ்னஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் சார்.
பொறுமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு எதை ஆரம்பிக்கும் முன்னாடி ஸ்டடி பண்ணிட்டு ஆரம்பிங்க. இன்னொருத்தர் ஆரம்பிச்சிட்டாங்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்க நினைக்காதீங்க. அதில் உங்களுக்கு வந்து ஈடுபாடு இருக்கான்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டடி பண்ணுங்கள். அடுத்து அது க்ரோத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். பாப்புலாரிட்டி வேணும், சோசியல் மீடியா வச்சு நாளைக்கு நான் என் கடையில் கூட்டம் வந்துச்சுன்னா சப்ஸ்டைன் ஆகாது. பொறுமையாக குவாலிட்டியாக கஸ்டமரை என்டர்டைன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இதான் மெயின்.
சார் இன்றைக்கி அதாவது எனக்கு இருந்த டவுட்டோ அந்த ஓவராலாக காமன் ஆடியன்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட்டுமே வந்து, அதாவது சினிமா பற்றி ஒரு தேட்டர் ஓனராக வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க, என்னென்ன படங்கள்லாம் எப்படி எப்படிலாம் போயிருக்குன்ற ஒரு நாஸ்டாலஜிக் மெமரிஸும் சேர்ந்துக்கு என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க sir. Thank you so much sir.
Thank you thank you.